என்னையே எங்கள் அப்பாவையும் ரெண்டு பேரையும் பிரிக்கிறது G K Mani. G K Mani ஒரு துரோகி. gk mani மாதிரி இருக்கிற துரோகிகள் எங்கள் அப்பா கூட இருந்து அவர் வழி நடத்துகிறாங்க. அவர் குழந்தை மனசாக இருக்கிறாரு.
குழந்தை மனசு இல்லை, குழந்தை ஆயிட்டாரு.
இல்லை, அவர் குழ குழந்தையா குழந்தை மனசு குழந்தையாயிட்டார். அவர் நினைவழந்திருக்கார். நினைவாற்றல் இல்லாதவர்கள்லாம் அப்படிலாம் சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு மூத்த தலைவர் அவராக படிக்க வச்சு, அவர் பெற்று வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி மத்திய அமைச்சராக்கி கட்சி தலைவராக்கினவர் போய் அப்படிலாம் சொல்லலாமா? நீங்களே நினச்சி பாருங்கள். அப்படி அவர் சொன்னது அவருக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது மருத்துவர். இதை ஒரு முறை இல்லைங்க, பல முறை gk mani என்ன அந்த மாதிரி அன்புமணி இப்படி சொல்கிறாரு அப்படின்னு பல முறை கண்கலங்கி இருக்கிறார். அவர் கண்கலங்கினா எங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ பத்திரிகையாளர் சந்திப்போட சில நேரத்தில் கண்கலங்குறாரு, நாட்டு மக்கள்லாம் பார்க்குறாங்க. அப்படி அவரை கண்கலங்க வைக்கலாமா? அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்குது. அதை பார்த்துட்டு தான் நான் சொன்னேன். அப்படி மருத்துவர் அன்புமணி தந்தையோட சேர்றதுன்னு சொன்னால், எங்கள் ஐயாவோட சேர்றதுன்னு சொன்னால் நாங்கள்லாம் தான் இருந்து கெடுக்கிறோம், அவங்களாம் இல்லைன்னா வருவேன்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு ப பதில் சொன்னோம். அப்போ அவர் வந்து அப்பா கூட சேரட்டும். அப்பான்னா எங்கள் அப்பாவோ மற்றவங்க அப்பா மாதிரிலாம் இல்லை. ஒரு மருத்துவர் ஐயாங்கிற தந்தை சாதாரண தந்தையாக இல்லை, ஒரு தனிநபராக ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து ஒரு வலுவான இயக்கமாக கட்டமைச்சு மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஏராளமாக உருவாக்கி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சக்தியாக தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு என்னென்ன செய்யணுங்கிறதெல்லாம் ஆக்கப்பூர்வமாக சொல்லி தமிழ்நாட்டில் நாலு இடஒதுக்கீடுகள், மத்திய இந்திய அளவில் இரண்டு இட ஆறு இடஒதுக்கீடுகள் பெறுவதற்கு மருத்துவரையாக தான் காரணம். அப்படிப்பட்ட தலைவரை மகனாக இருக்கிறவர் அப்படி சொன்னால் அவருக்கு எப்படி வேதனை இருக்கும்? அப்போது அப்படியெல்லாம் குற்றச்சாட்டு சொன்னால் கூட அப்பா கூட சேரு, நாங்கள் தான் தடையாக இருக்கிறோம் பிரிக்கிறேன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு, நாங்கள் வெளியே இருக்கிறேன்னு சொன்னோம். இதில் என்ன தப்பு இருக்குது? ஒன்றும் அவர் குறைய சொல்லலையே. அவர் நாளைக்கே சொல்கிறேன், அப்பா கூட சேர்ந்து வந்து செயல்பட்டால் நாங்கள் தான் தடையாக இருக்கிறோன்னு சொன்னால் நாங்கள் விலகி கொள்வதற்கு தயார். நானாக அருள் அதுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
நான் உடன்பாடு இல்லை. எனக்கு மருத்துவர் ஐயா சீட்டு கொடுத்தாரு. சேலம் மேற்கு தொகுதி மக்கள் ஓட்டு போட்டாங்க. என் தொகுதி மக்களும் எங்கள் ஐயா சொன்னது நான் பதவி விலகுவேன். தலைவர் அவருடைய தனிப்பட்ட கருத்து சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை நான் சொ அதனால் இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை அவர் பாருங்க, அவர் வந்து நாளைக்கே அல்லது என்னைக்கோ என்னைக்கு மருத்துவரையாக சந்திக்கிறேன்னு சொல்கிறாரோ ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று எங்கள் அப்பா கூட சேர்ந்து நான் செயல்படுறேன், அவர் கூட இருக்கிறேன்னு சொன்னார்னா அதுக்கு நான் தான் ப பலியாகணும்னு சொன்னால் நான் பதவி விலகிறதுக்கு தயார்.
சரி சொல்லி விட்டான் இருக்கு சொல்லிட்டு தலைவர் சொல்லிட்டான்.
கட்சியில் இல்லை, ராஜா சட்டமன்ற உறுப்பினர் பதவி கட்சியிலையும் இல்லை, நான் விலகிக்கிறேன், எந்த கட்சிக்கும் போகலை.
ஏங்க இன்னும்
நானும் எங்கள் மகனும் மீண்டும் எங்கள் ஐயாவோ அவரை சேர்ந்து வான்னு கூப்பிட்டா போகிறோம், இல்லைன்னா வீட்டோட அமைதியாக இருக்கும். இதுதான் அன்னைக்கு சொன்னேன். இன்னைக்கு இது ஒன்றும் அவதூறு இல்லையே, உண்மைதானே சொல்கிறோம். நல்லது நடக்கணும்னா நம்ம ஒரு தியாகம் பண்ணுறதுக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் பதவி ஆசையெல்லாம் இல்லை.
ஏ இன்னொன்னுங்க, கத்தி எடுத்து குத்துங்க, என் உயிரையே கொடுக்கறதுக்கு தயாருன்னு சொன்ன தலைவருங்க.
அதே நேரத்தில் அதே அதே நேரத்தில் அதே இன்னொன்று சொல்கிறேன், என்ன அரசியலில் அடையாளம் காட்டி மொத மொத சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சது பெண்ணாகரம் தொகுதி மக்கள். ஏன் உயிர் போகும் பொழுது கூட அந்த பெண்ணாகரம் தொகுதி மக்களை மறக்க முடியாது, மறக்கக்கூடாது. அவர்களுக்கு நன்றி கடன் கட்சியிலேருந்து விலகிட்டா கூட அந்த மக்களுக்கு தேவையான உதவியெல்லாம் என்றைக்கும் செய்கிறவனா தான் நான் இருப்பேன். அதுலேயும் நம்ம உறுதியாக இருக்கிறோம். அரசியல் வேறு கட்சிக்கு போக மாட்டேன். நான் வீட்டோட அமைதியாக இருந்தாலும் கூட என் தொகுதி மக்களுக்கு வேண்டியதை உதவி செய்வேன்.
எதுக்கு அதுக்கு அவசியம் இல்லை. அவர் வந்தால் தானே வரோம்.
இல்லை சொல்கிறேன், அவர் வந்தால்
அவர் தான் அப்பா கொள்ளாங்கிறாரு.
சார், இப்ப அன்புமணி தலை அன்புமணி தலைவரே இல்லைன்னாச்சு.
பாமக அன்புமணி தரப்புல வேட்புமனு வாங்கிட்டு இருக்காங்க.
இப்ப
உங்க தரப்புல எப்ப வேட்புமனு வாங்குறது எப்ப?
இல்லை, அவரை சொல்லுங்க குமரேசன்.
அன்புமணி தலைவரே இல்லைன்னு சொல்லியாச்சு. இப்ப வே- வேட்பாளர் விருப்ப மனு அவர் வாங்கிட்டு இருக்காரு. இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
கட்டாயம். அதாவது இதை நேத்திக்கு எங்கள் மருத்துவரையா கூட பேட்டியில் சொன்னார், விருப்ப மனு வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நீதி நீதிமன்றம் சொல்லிடுச்சு, தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு, அவர் கட்சி தலைவர் இல்லைன்னு. தலைவர்னு சொன்னால் உரிமையல் நீதிமன்றம் சிவில் கோர்ட்டு போகணும்னு சொன்னால், இப்போ சிவில் கோர்ட்டில் போய் வாதாடி அவர் தலைவர் நிரூபிச்சுட்டு வந்து வேட்பு மனு வாங்கலாம். இப்போ எப்படி வாங்க முடியும்? வாங்குறதுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லை தானே.